பெரும்பாலான மக்கள் தங்களது முதுமையில் அமைதியான ஓய்வு வாழ்க்கையை கனவு காண்கிறார்கள். ஆனால் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள பாலி கிராமத்தை சேர்ந்த எண்பத்தி ஏழு வயதான மூதாட்டி ஷீலா கோஷ் அப்படியில்லை. தனது ஒரே மகனை மாரடைப்பில் இழந்துவிட்ட மூதாட்டி ஷீலாவுக்கு ஆதரவளிக்க வேறு யாரும் இல்லை. ஆதரவுக்கு யாரும் இல்லை என்பதால் அவர் நம்பிக்கை இழக்கவில்லை. வயிற்றுப்பாட்டிற்கு அடுத்தவரிடம் கையேந்தவும் தயாராயில்லை. மாறாக அந்த வயதிலும் கண்ணியத்துடன் வாழ்வது என முடிவெடுத்தார். அதன்படி ஷீலா பாட்டி தினமும் மாலையில் சிப்ஸ் தயாரித்து எடுத்துக்கொண்டு பாலி கிராமத்தில் இருந்து கொல்கட்டா நகருக்கு பயணம் செய்து அங்குள்ள தெருக்களில் விற்பனை செய்து கிடைக்கும் வருமானத்தில் உணவு, உடை உள்ளிட்ட தனது அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டு ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இந்த வயதில் இது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா என கேட்ட மக்களிடம் ஒரு புன்முறுவலுடன், சிப்ஸ் விற்க கிராமத்திலிருந்து டவுனுக்கு பஸ்ஸில் வருகிறேன். என் உடம்பு இன்றும் நல்லாத்தான் இருக்கு. நான் கடைசி மூச்சு வரை வேலை செய்வேன். ஆனால் ஒருபோதும் பிச்சை எடுக்க மாட்டேன் என்றார். ஷீலா பாட்டியின் தன்னம்பிக்கையும் மன உறுதியும் அவரை சுற்றியுள்ள மக்களின் கவனத்தை ஈர்த்தது. ஷீலா பாட்டிக்கு இனாமாக பணம் கொடுப்பதற்கு பதிலாக அவரின் சிப்ஸை அதிக அளவில் வாங்குவதன் மூலம் அவருக்கு மக்கள் தங்களது மரியாதையை செலுத்தினர். வாழ்க்கை நம்மை சோதிக்கலாம், ஆனால் கண்ணியம், கடின உழைப்பு மற்றும் தைரியம் போராட்டத்தை உத்வேகமாக மாற்றும். அடுத்த முறை நாம் சிறு பிரச்சனைகளை கூட எதிர்கொள்ள திணறும் போது எண்பத்தி ஏழு வயதில் யாருடைய உதவிக்காகவும் காத்திருக்காமல் தானே தனக்கு தீர்வாக மாறிய ஷீலா பாட்டியை நினைவில் கொள்வோம்.